F M நூற்றி நான்கு தசம் ஏழு, F M நூற்றி நான்கு தசம் ஒன்பது.
W W W dot S L B C dot L K.
தென்றல் நிகழ்ச்சி முன்னோட்டம். ஆறு முப்பதற்கு பூஜை வழிபாடுகள் ஆலய தரிசனத்திலே ஒலிபரப்பாகும். ஆறு நாற்பத்தைந்திற்கு நாட்குறிப்பு. ஏழு மணி முதல் எட்டு மணி வரையும் பொங்கும் முன்னல். எட்டு மணிக்கு மீண்டும் காலை தென்றல். ஒன்பது மணிக்கு உல்லாச விழைய. பன்னிரண்டு மணிக்கு மதிய விருந்து. பன்னிரண்டு நாற்பத்தைந்திற்கு மதிய நேர செய்தி அறிக்கைகள். மூன்று மணிக்கு காற்றினிலே வரும் கீதம். மாலை ஆறு மணிக்கு மாலை நேர செய்தி அறிக்கைகள். ஆறு முப்பதற்கு ஆராதனா. இன்றைய ஆராதனா நிகழ்ச்சியிலே பிரதி மூலமாக கலந்து கொள்ளும் நேயர் ஏ ஏ எச் கே கோரி, இலக்கம் எண்பத்தி ஏழின் கீழ் மூன்று, பாமன் கடையிலேன், வெள்ளவத்தை, கொழும்பு ஆறு. ஏ ஏ எச் கே கோரி அவருடைய பாடல் தெரிவுகள் இடம்பெறும். ஏழு மணி முதல் எட்டு மணி வரையும் ஹலோ தென்றல். எட்டு மணிக்கு ராக தீபம். ஒன்பது மணிக்கு இரவு நேர செய்தி அறிக்கைகள். ஒன்பது முப்பதற்கு இரவின் மடியில். பத்து மணிக்கு Thendral fm நிகழ்ச்சிகள் நிறைவடையும். கேட்டது நிகழ்ச்சி முன்னோட்டம்.
W W W dot S L B C dot L K.
Right person, right choice. Thendral.
நிலைய கலைக நேரம் ஆறு மணி பதினைந்து நிமிடம்.